அந்த போதைப் பொருள் கடத்தல்ல அந்த வர்ற பணத்தை பூரா எதுல முதலீடு பண்ணியிருக்காருன்னா சினிமால முதலீடு பண்ணியிருக்காரு, சென்னையில ஹோட்டல் பிசினஸ்ல முதலீடு பண்ணியிருக்கான்றது அந்த விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஜாபர் சாதிக்கும் என்ன தொடர்பு அப்படின்று முதல்வர் குடும்பத்தை தொடர்புபடுத்தி சில புகைப்படங்கள்லாம் வெளியாகுது. இதுல இந்த ஜாபர் சாதிக் விஷயத்துல எப்படி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் வந்து அதாவது கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் பெயர் எப் எதற்காக உள்ள இழுத்து விடப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு வந்து விஜய் சேதுபதியோ ஆர்யா ப ரஞ்சித் இவர்கள்லாம் வந்து ட்ரெய்லரை வெளியிடுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஜாபர் சாதிக்குடன் இருந்த இவர்களுக்கான ஒரு நெருக்கம் தான் என்று பரவலாக பேசப்படுகிறது. சரி, இந்த வணக்கம். திமுகவின் முன்னாள் அயலக அணி தலைவரும் போதைப் பொருள் கடத்தலின் மிகப்பெரிய மாபியா கும்பல் தலைவனுமான ஜாபர் சாதிக்கை தற்பொழுது போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளார்கள். இவர் எப்படி, அதாவது இப்ப வந்து இவர் வந்து இன்டர்நேஷனல் குற்றவாளியா வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் அறிவிச்சிருக்காங்க. இவர் எப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்ப அவரோட போதைப் பொருள் குடோன்ல இது போதைப் பொருளை சீஸ் பண்ண உடனே அங்க வந்து மூன்று தமிழர்கள் கைது செய்யப்பட்டு இவர் தான் போதைப் பொருள் தடுப்பு அந்த கும்பலுக்கு மாஃபியா கும்பல் தலைவன் தெரிய வந்துச்சுன்னா தலைமறைவாகிறாரு. எங்க தலைமறைவாருன்னா நேர திருவனந்தபுரம், அங்கிருந்து மும்பை, மும்பையில இருந்து ஜெய்ப்பூர். இப்ப ஜெய்ப்பூர்ல சுத்தி வளைச்சு த போதைப் பொருள் தடுப்பு போலீசார் கைது செய்து அவர் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அதுல விசாரணை பண்ணதுல பாத்தீங்கன்னா அவர் இந்த போதைப் பொருள் தடுப்பு அந்த போதைப் பொருள் கடத்தல்ல அந்த வர்ற பணத்தை பூரா எதுல முதலீடு பண்ணியிருக்காருன்னா சினிமால முதலீடு பண்ணியிருக்காரு, சென்னையில ஹோட்டல் பிசினஸ்ல முதலீடு பண்ணியிருக்கான்றது அந்த விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சினிமால முதலீடு பண்ணியிருக்காரு, ஆனா இதுல வந்து முதல்வர் குடும்பம் இந்த பிரச்சனைக்குள்ள உள்ள வருது. அதாவது உதயநிதி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட மனைவி கிருத்திகா உதயநிதி இந்த பிரச்சனையில உள்ள வருது. இது வந்து இப்ப இன்னைக்கு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கிருத்திகா உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஜாபர் சாதிக்கும் என்ன தொடர்பு அப்படின்று முதல்வர் குடும்பத்தை தொடர்புபடுத்தி சில புகைப்படங்கள்லாம் வெளியாகுது. இதுல இந்த ஜாபர் சாதிக் விஷயத்துல எப்படி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் வந்து அதாவது கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் பெயர் எப் எதற்காக உள்ள இழுத்து விடப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, மங்கைன்ற ஒரு படம், மங்கைன்ற படத்தோட இயக்குனர் யாருன்னு கேட்டீங்கன்னா குபேந்திரன் காமாட்சி. ஆனா இது வந்து கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் கிடையாது, குபேந்திரன் காமாட்சி இயக்கம். இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு யார் வர்றது? விஜய் சேதுபதி, நடிகர் ஆர்யா, ப ரஞ்சித். ஆனா அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து ஜாபர் சாதிக். ஒரு சாதாரண ஒரு சின்ன பட்ஜெட் படம். இந்த சின்ன பட்ஜெட் ஒரு பிரபலமான இயக்குனரும் கிடையாது, பிரபலமான நடிகரும் கிடையாது. இது பெண்களை மையப்பத்தி எடுத்து எடுக்கிற படம். இதுக்கு வந்து விஜய் சேதுபதியோ ஆர்யா, பா ரஞ்சித் இவர்கள்லாம் வந்து ட்ரெய்லரை வெளியிடுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஜாபர் சாதிக்குடன் இருந்த இவர்களுக்கான ஒரு நெருக்கம் தான் என்று பரவலாக பேசப்படுகிறது. சரி, இந்த மேட்டர்ல எப்படி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் உள்ள வராங்கன்னு கேட்டீங்கன்னா, மங்கைன்ற படத்தோட முதல் பாடலை வெளியிட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின். அதுதான் இப்ப வந்து, ஆனா நிறைய பேர் வந்து தவறா சொல்றாங்க, இந்த படத்தோட இயக்குனர் வந்து கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் இயக்கும் படத்துக்கு ஜாபர் சாதிக் வந்து தயாரிக்கிறார், அது உண்மை கிடையாது. இந்த படத்தோட முதல் பாடலை வெளியிடுகிறாங்க. அப்ப வந்து ஒரு முதல்வர் குடும்பத்துல, அது முதல்வரோட மருமகள் ஒரு படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாக்கு வருகிறான்னு பாத்தீங்கன்னா ஜாபர் சாதிக்கோட அழைப்பின் பேர்ல தான் வர்றாங்க. அவர் அந்த படத்தோட தயாரிப்பாளர். இதுதான் இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலை, அதாவது அஹ் கிருத்திகா, அதாவது முதல்வர் குடும்பத்துக்கும் அந்த அளவுக்கு, அதாவது முதல்வரோட மருமகளே வந்து இந்த ஜாபர் சாதிக்கும் தயாரிக்கும் படத்தை படத்தின் பாடலை வெளியிடுவோம் அளவுக்கு முதல்வர் குடும்பத்துடன் நெருக்கமாக இருக்கிறாரா ஜாபர் சாதிக்ன்றதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஜாபர் சாதிக்கு சினிமா பிரபலங்களுடன் தொடர்பில் இருப்பது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரால் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் இயக்குனரு இணை இயக்குனர் வந்து வெளிப்படையாகவே பேட்டியில சொல்லியிருக்காரு. அடுத்த கட்ட விசாரணையில யார் யாருக்கு தொடர்பு இருக்கு, அதாவது போதைப்பொருள் மாஃபியா கும்பல் தலைவன் கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்குடன் சினிமா துறையில் யார் யாருக்கு தொடர்பு இருக்கின்றது வந்து அடுத்த கட்ட விசாரணை வரும்போது அவர்களுக்கு சம்மன் அனுப்பி போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இவர் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பணத்தை அரசியல் கட்சிகளுக்கும் நிதியுதவி செய்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு போர்வையிலையும் விசாரணை தொடங்கி இருக்கிறது ஆஹ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர். அடுத்து ஜாபர் சாதிக் வந்து எப்படி இவர் போதைப் பொருளை கடத்துறாருன்னு கேட்டீங்கன்னா, உணவுப் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்வது போன்று போதைப் பொருட்களை உலக அதாவது உலகம் முழுவதும் கடத்தியிருக்காரு. ஆஹ் தமிழகம், அது இந்தியாவுல உள்ள சில மாநிலங்கள்ல இருந்த அந்த போதைப் பொருளுக்கான ரசாயன பொருட்களை சேகரித்து ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் கடத்தியிருக்காரு. இப்ப சமீபத்தில் அவர் வந்து கடைசி அவருடைய போதைப் பொருட்கள் ரசாயன பொருள் ஐம்பது கிலோ சிக்கினது மட்டும் சும்மா மூவாயிரம் கோடி என்று சொல்றாங்க. அப்ப கடந்த மூணு வருடத்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி அளவுக்கு ஜாபர் சாதிக் வந்து இந்த போதைப் பொருளை கடத்தியதாக ஆஹ் விசாரணை, போதைப் பொருள் தடுப்பு விசா பிரிவு விசாரணையில் வெளிவந்திருக்கு. அப்ப அந்த பணத்தெல்லாம் எங்க என்ன பண்ணாரு அப்படின்ற ஒரு விசாரணைக்கு எங்க வருதுன்னா இப்ப வந்து இடி உள்ள வருது. அமலாக்கத்துறையும் ஆஹ் ஜாபர் சாதிக்கு ஆஹ் விவகாரத்துல உள்ள வந்து அந்த பண பரிவர்த்தனை ஜாபர் சாதிக்கு எங்கெங்க நடந்திருக்கு அப்படின்னு வரும்போது பல அரசியல் கட்சிகளுக்கு இந்த நிதி சென்றிருக்கா, சினிமா துறையில யார் யார் சிக்க போறார்கள், சினிமா துறையில இவருடன் ஆஹ் நெருங்கிய உறவில் இருந்தது யார் யாரு, இதெல்லாம் வந்து இனி வரும் காலத்தில் ஆஹ் வெளிவரும் என்பதால் தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பு ஏற்ப ஏற்பட்டுள்ளது மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவில் பலரும் அச்சத்தில் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.